இல்லாத லோபியை கேட்டவன் இல்லாத லோபியை கேட்டவன் எனக்காராம் தொலைக்காராம் இவன் எனக்காராம் தொலைக்காராம். ஏண்டா மனச தாண்டாத படி வேண்டாம் அதிகம் வந்தால் ஏண்டா மனச தாண்டாத படி வேண்டாம் அதிகம் வந்தால் தாயாரி தாயாரி பசித்தீராதவன் தம்பிக்கு எருமொழி பேசினவன் அவன் தம்பிக்கு எருமொழி பேசினவன் இவன் சபையின் ஒரு சார்பால் வருவான் உபகாரம் புரிந்தோம் வர சொன்னவன். இந்த சபையில் ஒரு சார்பால் வருவான் உபகாரம் புரிந்தோம் வர சொன்னவன். பஞ்சகாலம் வந்தாலும் பஞ்சகாலம் வந்தாலும் இனி பஞ்ச கஞ்சி பசி தீருவாரா? பஞ்ச கஞ்சி பசி தீருவாரா? பட்டினியை இருப்பதும் போகாத கேட்டவன் தானே வாசல் கேட்காத. பட்டினியை இருப்பதும் போகாத கேட்டவன் தானே வாசல் கேட்காத. திட்டமுன்னா தப்பு தப்பு திட்டமுன்னா தப்பு தப்பு அதுவானா கஷ்டப்படாத வஞ்ச மாட்டி விடாத நஞ்ச கஷ்டப்படாத வஞ்ச மாட்டி விடாத. மானத்துக்கு மேலானது மானத்துக்கும் மேலானது மனிதன் இல்லையப்பா, மனிதன் இல்லையப்பா. வாய் மனசெல்வம் வராத கோபுரம் விடாத.
அம்மா வணக்கம்.
பாடியம்மா 16 பெற்று பெருமாள் வாழ்க.
வணக்கம் அம்மா.
என்ன கையில்
ஓ கண்ணு குடிச்சு வந்துக்கிறேன். முடிஞ்சு கோட்டை ஜெயலலிதா வந்துட்டாங்க, எம்ஜிஆர் இப்போ கூப்பிட்டா வருவார்.
16 பெற்று பெருமாள் வாழ்க.
உன் வாக்கு போல நல்லா சேர்த்தாலம்மா.
இந்து போல் என்றும் மகராசனாயிரு. ஏன் உனக்கு ஏன்டா கஷ்டம் பையனே?
இருக்கட்டுமா இருக்கட்டுமா. நீயா வானா நீயா வானா வானான்னா கூட நானா ஏழை போட்டு ஏழை போட்டுன்னு வரேன்.
நீ தான் வந்துட்டு போட அவங்க இருக்கிறான். நீ என்னத்துக்கு அவங்ககிட்ட லோல் போட்டுக்கணும்.
கூப்பிடுறதா கூப்பிடுறேன், ஒரு அடி அடிச்சு கூப்பிடுமா
டேய், எதோ கெட்டதோ எல்லாத்தையும் அனுசரிக்கக்கூடிய இதயம் வேணும்டா.
ஓ ம் ஆமாம்மா.
ஏன் என்னமா அது வந்தாங்க வந்தாங்க உனக்கு என்ன போறாம
இல்லை, இருக்க இருக்க வயசு ஏறுதான் குறையுதான்னு தெரியல.
ஏறுது ஏறுது.
ம் கை படலை பழக்கம்னா.
சி
ஏன் நீ படம் வைக்க வேண்டியதானே?
ஓ ஏன் கையை வச்சு போனாலே போகுது.
நீ படம் வைக்க வேண்டியதானே?
அம்மா பொண்ணா பிறப்பது பாவ ஜென்மம், அதுலயே ஆண்மையாக ஆனா பிறக்கிறது புண்ணிய ஜென்மம்.
சொல்லுமா. ஜென்மங்கள் புண்ணிய ஜென்மம்.
இந்த புண்ணிய ஜென்மத்துக்கும் பாவ ஜென்மத்துக்கும் எதுக்குதான் ஒருவனுக்கு கணவனுக்கு மனைவியா படைக்கிற காரணம் என்னங்கிற விஷயமே எதுவுமே தெரியல.
அப்புறம் என்ன ராத்திரி சாப்பிட்ட மாதிரி சுவையான அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சோறாக்கி போறதுக்கு தான்.
ஆமா, ஒரு நாள் போறது ஒரு வருஷம் போற மாதிரி எங்க குடும்பத்துல.
ம் யாரும் ஆம்படியா பண்றது.
ஆம்பளையா? ஐயோ ஐயோ, நாங்க கட்டி கொடுக்காத குட்டியோட.
அப்புறம் என்ன நீ தான் சொல்றா? இந்த பொண்ணா பிறந்த புள்ள தாய் தோப்பா வீட்டுல இருக்கிற வெள்ளியும் கஷ்டமே கஷ்டம் இல்லை.
இல்ல, உண்ண உணவு இல்லாத போனாலும், உடுத்த உடை இல்லாத போனாலும், படுக்க வாய் இல்லாத போனாலும், குடிக்க தண்ணி இல்லாத போனாலும் அது கஷ்டமே கிடையாது.
ஒரு ஆடவனை திருமணம் போனாலும், கட்டிக்கு துணி இல்லாத போன, ஆமா ஆமா ஆமா, தலைக்கு எண்ணெய் இல்லாத போனாலும், ஒருவனை திருமணம் செய்த பிறகுதான் ஆடாடாடாடாடா அந்த மாதிரியான ஆய்ப்போ, அது மாதிரியான ஆகி போச்சா கஷ்டப்படுற.
அனுபவிக்காதெல்லாம் அனுபவிக்கணும். இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு வேற எதுவும் இல்லை.
ஐயோ அப்பா.
குடும்ப தொல்லை தான் எங்களுக்கு பெரிய தொல்லையே தவிர மற்ற அது என்ன உனக்கு தொல்லை?
அப்புறம் எப்பதான் கட்டிக்கிற மாதிரி
யாருக்கு மகளா பிறந்தோம், என்ன சமாச்சாரம் அப்படிங்கிற விஷயம் ஓடி அதான் சொல்றான்.
அதை தாமா அதை கேட்கலான்னு தான் நினைச்சேன் நானு.
நீ எங்க போற? தேச புகழ் வையாயி தந்தை உக்கிரஜேனன் குமாரி. அம்மா தேச புகழ் வையாரி தந்தை உக்கிரஜேனன் குமாரி. தேவகி மது வந்தன் ஆதி அணியாள். தேவகி மாது வந்தேன் மாறன். தேவகி மாது வந்தன் ஆதி அழியாள். தேவகி மாது வந்தேன் மாறன். சாதி மல்லிகை சூடி சந்தன பூசி எனக்கு தங்க வங்கி வளையல், அம்மா நாடு எந்த நாடு?
சொல்லுமா. என்ன ஊரு?
எங்க பிறந்த?
அப்பா அம்மா யாரு?
என்னுடைய நாட்டில் உள்ள பெருமை தன்னை,
என்னுடைய நாட்டில் உள்ள பெருமை தன்னை அம்மா தோழி.
இத நான் எடுத்து சொல்லும் கேளுமாடி அம்மா தோழி. நாட்டுக்கு நாலு புற இழுப்பு கோட்டை, அங்க நடுவில் அமைத்தாரம்மா சிவனார் கோயில்.
இருப்பு கோட்டை சிவனார் கோவில் நிறைந்த நாடு வாழுஞ்சோறு நிறைந்த நாடு.
மாப்பிளா வாழ எது நிறைந்த நாடு, வண்டினங்கள் கூடு கட்டி வாழுஞ்சோறு, முகமா மரம் அது நிறைந்த நாடு. எந்த நாடப்பா?
அது எந்த நாடு?
நாங்க பொண்ணா பிறந்த நாடு இருக்குதே, அப்பயார் கொஞ்சம் வளம் பொருந்திய நாடு.
என்ன ஊரு?
வீட்டுக்கு அழகு, நாட்டிற்கு அழகு,
விளக்கும் பெண்டீரம். அது டில்லியும் மதுரையும்.
டில்லியும் மதுரையும், வடமதுரை.
ஆமா ஆமா.
ஆமா,
தென் மதுரை கிடையாதா?
தென்மதுரை கிடையாது, வடமதுரை. வடமதுரை ஆட்சி பண்ணி வரக்கூடிய என் தந்தை இருக்கிறாரு.
வரக்கூடிய
என் தந்தையோ குலசேனன்.
அடாடாடா அப்பா பெரிய பேரரசன்.
ஆமா. எங்க அம்மா இருக்கிறாங்களே, அதாவது விலமதியாத கடையாழி, காயும் வந்தா காயும், கற்ப பூஷணம், கலியுக தெய்வம்.
பேயும் என்ன பேயும். கற்பே கலியுக தெய்வம், அடுப்பே கைலாயம், ஆம்பளேனே தெய்வம்.
எங்க ஆமா ஆமா ஆமா, அப்படி வணங்கி வரக்கூடியவங்க எங்க அம்மா இருக்கிறாங்களே, சக்கரவேணி அம்மையார்.
அது சரி. கூடிய பரவாயில்லம்மா.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு தாய் வாழ்க்கையை கர்ப்பம் தெரித்து பந்தபாசத்தோடு இருந்து 2 பொண்ணு ஒரு ஆணு.
அம்மாவுக்கும் நடந்து ஈடுபட்டு தரித்து இருந்து மூணா கணக்கு பரவாயில்ல.
ஆமா. அல்ப சிநேகிதம், பிராண சங்கடம்.
பிராண சங்கடம். ஆமா ஆமா.
எங்க அண்ணன் அல்ப புத்தி உள்ளவன்.
இல்லம்மா நல்ல
பேசாத இருந்தாலும் உதைக்க வருவான்.
ஏன் பேசணுன்னாலும் முன்ன போனா உதைக்குது.
பேசினாலும் பேச ஏன்டா பேசணும், பின்னால் வந்தா கடிக்குது.
அட என்னடா.
அப்படி அந்த அல்ப புத்தி எங்க அண்ணனுக்கு. அப்ப இருந்தாலும் அண்ணன் புத்தி எப்படி இருந்து போது சரிதான்.
முன்னாடி பாரு, முன்னாடி பாரு, வீட்டுக்கு முன்னாடி போய் காய்ச்சி கொண்டாந்து கொடுப்பாங்களே யாருன்னா பேக்கில் வேலை செய்ய
அப்ப இருக்கும் அந்த மூவருமா பிறந்து காலாதி காலத்தை கலாச்சாரியில வச்சு கல்வியை நன்கரை கட்டி விடணும்.
ஆஹா பிறந்து ஆஹா வைத்து பரவாயில்லம்மா.
பள்ளிக்கூடம் சொன்னாங்களே, எங்க அண்ணன் அக்கா எல்லாம் வந்தாங்களே, பள்ளிக்கூடத்தை பத்தி என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? ஒண்ணுமே சொல்லலையே.
ஒண்ணுமே சொல்லியா? ஐயோ, ஊரு புள்ளியோளுக்கு ஒரு வாத்தியார் எத்தனை பேருக்கு பள்ளிக்கூடம்?
அது 100 பேர் இருப்பாங்க, 50 பேர் இருப்பாங்க. அது நிறைய. அது என்னது
நாங்க 3 பேருக்கு ஒரு வாத்தியார், தனி வாத்தியார்.
தனி வாத்தியாரா? பரவாயில்லம்மா. அதனால என்ன
சம்பத்து அரசாங்கத்தை பணம் கொடுக்கல, எங்க குடும்ப பணத்தை கொடுத்து இந்த 3 பேருக்கு வாத்தியார் வேணும்னு சொல்லி குஞ்சு கோஜம் பணத்தை ஆட்சி பண்ணி வர முடியாது.
பெரிய பாரிய பட்டணம். சொல்லி வரக்கூடிய
சூரசேனன் அவங்களுடைய தவ புதல்வன் வசுதேவப்படி ஆட்சி கலாச்சார ஆசிரியர்.
புதவர். ஆஹா. ஓ, பள்ளிக்கூடத்து வாத்தியாரா?
அவரை வச்சு கல்வியை நன்கரை கத்துக்கின்னு வரோம்.
வைத்து பரவாயில்லம்மா.
கல்வியெல்லாம் கத்துக்கிட்டோம். கல்வியை அப்புறம் பண்ணி இறக்க முடியாது, ஏறினது ஏறினது தான்.
ஏறி போச்சு, பிறகு இறங்க முடியாது. அது சரி.
அவரு சூரசேனன் புத்திரன், வசுதேவரையும் எங்களுக்கு குரு.
ஆஹா பரவாயில்லம்மா.
அப்படியா இருந்து கல்வி கலைஞானத்தை கத்து முதல்ல பருவம் நீங்கி மங்கள பருவம் அடைஞ்சோம்.
இருந்து கத்துன்னு ஏன் பரவாயில்லம்மா.
எந்த விதமான குறையும் இல்லை.
குடைக்கா குறை இல்லை.
இல்லை, ஏது என்னங்கிற சமாச்சாரம் தெரியல.
ஆ ஆ ஆ ஆமா.
அக்கா அண்ணனும் கூப்பிட்டுருக்காங்க, போய் பார்க்கணும். ஆடும் சனங்க தான் இருக்காங்களா இல்லையான்றது தெரியல கண்ணு.
ஆ, என்ன இப்ப 45,000 செலவு பண்ணிட்டு தெரியலன்ற?
உள்ளே இருக்குதா இந்தியான்னு கேக்குதா? இல்ல, இப்பதான் கல்லூரி வந்து அது.
அதே 45,000 செலவு பண்ணிட்டு தெரியலன்னா என்னதா?
இல்ல, இருட்டுல தெரியாது.
அப்படி இல்லை, இருந்தாலும் நாள் ஆகுது.
ஆ, ஆமா ஆமா ஆமா, ஆகட்டும்.
என்ன என்ன நாள் ஆகட்டும் பரவாயில்ல.
ம், அக்காவும் அண்ணனும் அழைத்திருக்கின்ற.
அண்ணன் அப்பா அக்காவும் கூப்பிட்ட சமாச்சாரம் தெரியல, போய் பார்க்கணும்.
ஆமா, அண்ணா பார்க்கணும்.
காலம் கிடக்குது, வெட்டி பேசி வேலை குறைக்கும், ஒட்டு தினம் நித்திரை கேடு.
ஆ, வேலையை குறைக்கும், நிதிரைக்கு கேடு. ஆமா ஆமா.
சபையில் உள்ள சுந்தரம் அந்த மட்டில்லாத அன்பு கிராமவாசியா வர்த்தமான பேர்களுக்கும் அது அம்பாளுடைய பாதங்களுக்கும் நாடகாசார் உனக்கும் என் அன்பார்ந்த நன்றி உரித்தாகுக.
எந்த பேர்களுக்கும் கமலங்களுக்கும் ஆ, வணக்கம். நன்றி, வணக்கம் பல.
ஏனப்பா இத்தனை பேர்.